Om Sairam. என் அன்பு குழந்தையை, நீண்ட நேரமாக உன் வீட்டின் வாசல் முன் நிற்கிறேன் தங்கமே. எதற்கு தெரியுமா? ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தருவதற்கு என் பிள்ளையின் வீட்டு வாசல் முன் நிற்கிறேன் தங்கமே. வரவேற்பாயா? அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள் தங்கமே. இதற்காகத்தான் நீ ஏங்கிக் கொண்டிருந்தாய், தவித்துக் கொண்டிருக்கிறாய். அந்த செய்திதான் உன் செவியில் கேட்கப் போகிறது. அதைத்தான் நான் கொண்டு வந்துள்ளேன் தங்கமே. நீ நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ இப்போதெல்லாம் எந்த இடத்திலும் அமைதியாக இருக்கிறாய், சந்தோஷப்படுகிறேன். நீ இப்போதெல்லாம் எந்த இடத்திலும் நிதானத்தை கடைபிடிக்கிறாய், மிக்க சந்தோஷமாக உள்ளது தங்கமே. பல சிக்கல்களை கடந்து வரப்போகிறாய். இப்போது உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறேன். செல்வமே, நான் ஒன்று சொல்லட்டுமா? நீ உண்மையிலேயே வாழ்க்கையை விரும்புகிறாய் என்றால் நேரத்தை மட்டும் வீணாக்காதே. ஏன்னா நேரங்களால் உருவானதுதான் வாழ்க்கை, உன் வாழ்க்கை. நீ உன்னால் முடியும் என்று நினைத்தாலும் முடியாது என்று நினைத்தாலும் அதுதான் சரி. நீ அமைதியாக இருக்கிறாய், சந்தோஷப்படுகிறேன். கடினமாக உழைக்கிறாய், சந்தோஷப்படுகிறேன். அதற்கான வெற்றியை இந்த சாயப்பா நிச்சயமாக உனக்கு தருவேன். உன்னுடைய வெற்றி உனக்காக சத்தமிடப் போகிறது. செல்வமே, நிலவுக்கு குறிவை. என்ன சொல்ல வருகிறேன் என்று புரியவில்லையா? ஒருவேளை நீ தோற்றாலும் நட்சத்திரத்தில் கால் பதித்திருப்பாய். நிரந்தரமானவரைப் போல கனவுகான். ஆனால் இன்றே நல்லபடியாக வாழ்ந்து விடுவாய். உன் பாதையை கண்டுபிடி, அல்லது உன் பாதையை நீயே உருவாக்கு. எப்போதும் செய்ய முடியாத வேலையை செய்யவே முயற்சி செய். எப்போதும் செய்ய முடியாத வேலையை செய்யவே முயற்சி செய். ஏன்னா அப்போதுதான் அதை எவ்வாறு செய்வதென்று நீ கற்றுக்கொள்ள முடியும், உணர முடியும். நம்பிக்கையோடு இருக்கிறாய். எவ்வளவு பெருமையாக இருக்கிறது தெரியுமா? உன்னுடைய நிதானத்தை பார்த்து பெருமிதம் கொண்டேன். உன் நம்பிக்கை மட்டும்தான் பயத்தை விட வலிமையானது. நம்பிக்கை கொள்வதால் நீ வெற்றி பெறுவாய் வாழ்க்கையில். நீ வாழ்க்கையில் செய்யும் மிகப்பெரிய தவறு தவறு நடந்து நடந்துவிடும் என்று பயப்படுவதான். இந்த ஒரே ஒரு பயம் உன்னை சுற்றி உள்ளது.
நீ எதை தொடர்ந்து செய்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். எனவே திறமை என்பது ஒரு செயல் அல்ல, அது ஒரு பழக்கம் தங்கமே. உன் தவறுகளிலிருந்து மீண்டெழுந்த பின் நிகழும் உனக்கான வெற்றி. நீ அன்றாட பழக்க வழக்கங்களை சிலவற்றை மாற்றிக்கொள்ளாமல் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை எதிர்பார்க்க முடியாது. எப்போதும் ஒரே திசையில் சென்று கொண்டிருக்காதே. எங்கு நல்லது நடக்கும், எங்கு சென்றால் உன் வெற்றியை அடைய முடியும் என்று திசையை மாற்று. வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை, பெரிய மாற்றங்களை எதிர்பார்க்க முடியாது மாற்றாமல் இருந்தால். உன் தோல்விக்கு இரண்டே இரண்டு காரணங்கள் தான் நான் சொல்வேன். ஏன்னா நீ யோசிக்காமல் செய்து விடுகிறாய். ஒரு சிலவற்றை யோசிக்காமல் செய்து விடுகிறாய், அதனால் தான் தோல்வி ஏற்பட்டது. இன்னொன்று என்று என்ன என்று கேட்கிறாயா? யோசித்த பின் செய்யாமல் இருந்து விடுகிறாய். தடை ஏற்பட்டது என்று செய்யாமல் இருந்து விடுகிறாய். இது வேண்டாம் தங்கமே. ஏன்னா நீ நல்லதைத்தான் நினைக்கிறாய், இடையிடையே உள்ளவர்கள் உன்னை தடுமாறச் செய்து விடுகிறார்கள். கவலைப்படாதே, உன் கனவுகளே உன்னை வெற்றி பாதையாக மாற்றும். அது என் பொறுப்பு தங்கமே. நீ மற்றவர்களிடமிருந்து தனித்து தெரிகிறாய். நான் அடித்துச் சொல்வேன், என் பிள்ளை தனியாக தெரிகிறாய். உன்னுடைய மகத்துவமே வேறு, உன்னுடைய தனித்துவமே வேறு. அதுதான் உன்னை அடையாளம் காண்டு கொண்டிருக்கிறது. என் செல்வமே, வாழ்க்கைக்குரிய முக்கியமான பாடம் ஒன்றை நீ கற்று அறிந்திருக்கிறாய். அது என்னவென்று உனக்கு புரிகிறதா? கொடுப்பது நீயாக இருப்பாய் என்றால் உனக்கானது உன்னை தானாக வந்தடையும். எதையும் மற்றவரிடம் நீ எதிர்பார்க்கவே வேண்டாம் என்ற பக்குவமில்லை பக்குவமான நிலை உன் மனம் எட்டிவிட்டது. இதை நினைத்து நான் சந்தோஷம் அடைகிறேன் தங்கமே. என் அறிவுரையை கேட்டு கேட்டு நீ பக்குவப்பட்டு விட்டாய். எது சரி எது தவறு என்று யோசித்து விட்டாய். யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதையும் அறிந்து கொண்டாய். மிக்க சந்தோஷம் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு. தோல்விகளை சந்தித்ததால் தோல்வி என்ற அர்த்தம் இல்லை. ஏன்னா முடிவில் நீதான் ஜெயிக்கப் போகிறாய். தோற்று போய்விட்டோமே என்று குறுகிய நிலைக்கு சென்று விடக்கூடாது. பின் இறங்கி விடுவாய், கீழே விழுந்து விடுவாய். கீழே விழுவதற்கு, கை தட்டுவதற்கு உன்னை சுற்றி ஒரு கும்பலே உள்ளது. அது துரோகிகள் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நீ துரோகிக்கு வழிகாட்டி விடக்கூடாது, இடம் தந்து விடக்கூடாது.
வாழும் வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது சகஜம்தான். ஆனால் எந்த காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக நினைக்கக்கூடாது. தோல்வி ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ வெற்றியை நோக்கி நடந்து கொண்டே இரு. வெற்றியை நோக்கி நீ போகும்போதெல்லாம் சறுக்கல்கள் வந்தாலும் பரவாயில்லை, எழுந்து சென்று கொண்டே இரு. உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், கைதூக்கி விடுவேன். அந்த நேரத்தில் யாரும் சறுக்காமல் செல்ல முடியாது. வாழ்க்கையில் யாரும் உடனடியாக ஜெயித்து விட முடியாது. அது ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி. உன்னுடைய எல்லா முயற்சிகளிலும் இந்த சாய் இருப்பேன். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் தெரியப்படுத்து. இன்று நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வாழ்க்கை இந்த சாய் ஆசீர்வதித்து கொடுத்தது. உனக்கு தகுதியான வாழ்க்கையை வழங்கி வழிநடத்தி அழைத்து சென்று கொண்டிருக்கிறேன். தற்போதைய தற்போதைய நிலை, இதற்கு முன்பு இருந்த நிலை, அனுபவித்து வந்த வாழ்க்கையை எப்போதும் எந்த சூழலிலும் மறக்கக்கூடாது. முடிந்ததை தேடிச் சென்று உதவிடு. பசியில் இருப்பவனை கண்டவுடன் உடனே உதவி செய். யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ள நினைக்காதே. வாயில்லா ஜீவனாக இருந்தாலும் சரி, ஐந்தறிவுள்ள விலங்காக இருந்தாலும் சரி, அதில் நான் நிச்சயமாக தெரிவேன். உன்னால் முடிந்த உதவிகளை செய். பசித்தவர்களுக்கு ஏதாவது கொடு தங்கமே. உன்னை சுற்றி நிறைய பேர் தான் என்ற கர்வத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த சூழலிலும் உன்னை கவிழ்த்துவிட சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் உனக்கு தெரிகிறது. ஆனால் நீ பயப்படுகிறாய். பயம் வேண்டாம். அவர்களிடம் சொல், எனக்கு என் சாய் இருக்கிறார் என்று. பயப்படுவார்கள். பயப்பட வைப்பேன். ஒரு சில விஷயங்களை அவர்களுக்கு எடுத்து காட்டி தெளிவு காட்டி புரிய வைப்பேன். அதை மீறியும் உன்னை புண்படுத்தினால் இந்த சாயிருக்க பயமேன். உன்னை அனைத்திலும் வெற்றி பெற செய்யப் போகிறேன். அதை பார்த்து அவர்கள் பிரமிக்கப் போகிறார்கள், கூனி குறுகப் போகிறார்கள். ஒவ்வொன்றாக, ஒன்றை பார்த்து அல்ல, ஒவ்வொன்றாக நடக்கப் போவதை பார்த்து. என்னை சரணாகதி அடைந்து விட்டாய், உன்னை முழுவதுமாக காப்பேன் தங்கமே, செல்வமே. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.